ஏ ஓவியா ரோஸ், உங்களுக்கு ஒன்று தெரியுமா? பக்கத்தில் உள்ள எல்லா பேய்களும் சேர்ந்து இன்னைக்கு டைனோசரை பலி கொடுக்கலான்னு பேசிக்கிட்டு இருந்ததுங்க. அதுவும் டைனோசரை போய் பலி கொடுக்க போகுதுங்களாப்பா.
டைனோசரை கூட்டின்னு வரதுக்கு அம்மா பேய் போயிடுச்சு. டைனோசரை மட்டும் இன்னைக்கு பலி கொடுத்துட்டுனா நமக்கு நிறைய சக்தி கிடைக்கும். அதுக்கப்புறம் இந்த பொடி பசங்களை நம்ம விரட்டி விட்டுட்டு நம்ம இந்த இடத்த அபகரிச்சிட வேண்டியதுதான். அம்மா சொன்ன நிறைஞ்ச அமாவாசை இன்னைக்குதான். இன்னைக்குதான் அந்த டைனோசரை பலி கொடுத்து ஆகணும்.
அச்சச்சோ அச்சச்சோ, என்ன இந்த பேய்ங்க இப்படி பேசிட்டு இருக்குங்க? ஐயோ, நான் என்ன பண்றது? நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போய் சொல்லியே ஆகணும். ஏய், இங்க பாருங்களேன், நான் கேட்டுட்டேன், அந்த பேய்ங்க என்ன பேசிட்டு இருக்கு. இன்னைக்கு பௌர்ணமி அமாவாசைலாம் வந்திருக்கா, அதனால இன்னைக்கு தான் நம்ம அந்த டைனோசரை பலி கொடுத்தா நிறைய சக்தி கிடைக்கும்னு பேசிட்டு இருக்குங்கப்பா. அவங்க அம்மா பேய் வேற போய் டைனோசரை கூட்டு வரதுக்கு போயிருதாப்பா. அதுக்கப்புறம் இந்த இடத்தெல்லாம் அபகரிச்சிருங்களா, அபகரிச்சுட்டு அவங்க இடமா மாறிடுமா.
நினைச்சேன் நினைச்சேன் அதானே நானும் சொன்னேன், கேட்டீங்களா? அவங்க மட்டும் இன்னைக்கு டேட்டுக்கு டைனோசரை பலி கொடுத்துட்டு அவங்களுக்கு மிகப்பெரிய சக்தி கிடைச்சிருமா. அந்த சக்தியை வச்சு நம்ம எல்லாரும் சாமியார் யாரை கூட்டிட்டு வந்தாலும் எல்லாரையும் அடிச்சு போட்டுட்டு இந்த இடத்த ஆக்கிரமிச்சு இந்த இடத்துல பேய் வீடு கட்டுறது தான் அவங்க கொள்கையே.
வா வா, இன்னைக்கு ஒண்ணுதான் பலி கொடுக்க போறோம். வா சீக்கிரமா வா. நம்ம இன்னைக்கு ஒரு நல்ல வேட்டை கிடைச்சிடுச்சு. <laughs> பசங்களா, டைனோசரை கூட்டிட்டு வந்துட்டேன். இந்த டைனோசரை தான் நம்ம இன்னைக்கு வெட்டணும். ஒரே வெட்டில் ரெண்டு துண்டா ஆக்கணும். அப்படி தவறிச்சுன்னா அவ்வளோதான், இன்னைக்கு நமக்கு சக்தி கிடைக்காம போயிடும். ஒரே துண்டுல வெட்டிடுங்க.
ஆத்தாடியம்மா, இன்னைக்கு அதை தடுத்தே ஆகணும், தடுத்தே ஆகணும். எப்படியாவது ஓவியா ரோஸ், நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு தெரியாது, எப்படியாவது தடுத்தாகணும். ரெண்டு கண்ணால பார்த்தேன்.
ஐயோ, நம்மளாம் என்ன பண்ண போறோம்னு தெரியலையே. அந்த டைனோசரை எப்படியாவது காப்பாத்தணும்.
ஆமாப்பா, எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அந்த டைனோசர் பாவம்ல, அந்த டைனோசர் பாவம், என்னதானா பண்ணணும். நம்ம
ஏய், நமக்கு தெரிஞ்ச சாமியாரை கூட்டிட்டு வந்து நம்ம எப்படியாவது காப்பாத்தலாமா?
நம்ம கூட்டிட்டு வர்றதுக்குள்ள வெட்டிட்டாங்களாக்கு நம்ம என்ன பண்றது?
டைனோசர் அப்படிதான் கத்தும், நல்லா கத்துட்டோம். ஒரே வெட்டுல ரெண்டு துண்டு ஆகணும். மறந்துடாம ரெண்டு துண்டா வெட்டுங்க. ஒரு வாட்டி தான் வெட்டணுமே, அதுக்கு மேல வெட்டக்கூடாது. சீக்கிரம் வெட்ட ஆரம்பிங்க.
அச்சோ அச்சோ, வெட்ட போறாங்களே வெட்ட போறாங்களே. பாவம் அந்த டைனோசரு. ஓவியா ரோஸ், அதை வெட்ட போறாங்க. பெரிய கத்தி எடுத்து வந்து வச்சுக்கிறாங்க. அந்த கத்தியை பார்த்தாலே பயமா இருக்குது. நான் விட மாட்டேன், நான் விடவே மாட்டேன். நான் எப்படியும் அந்த டைனோசரை காப்பாத்திடுவேன், எனக்கு தெரியும், நான் காப்பாத்திடுவேன்.
நமக்கு ஏத்த டைம் வந்துருச்சு. சீக்கிரம் ஆரம்பிங்க, சீக்கிரம் வெட்டுங்க, சீக்கிரம்.
விட மாட்டேன், வெட்டுறதுக்கு உங்களை சும்மாவே விட மாட்டேன். நான் இருக்கிற வரைக்கும் அந்த டைனோசர் மேல ஒரு கை, இந்த கேட்டை இடிச்சுக்கிட்டு வரணும். ஐயோ, இந்த கேட்டை எப்படியா இடிச்சு தள்ளிட்டு நான் வந்துருவேன். வந்து உங்க எல்லாரும் நான் அடிச்சு போட்டுருவேன். அந்த டைனோசர் பாவம் விட்டுருங்க. அம்மா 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 அம்மா. ஐயோ அம்மா, என் காலு என் காலு கேட்டில் மாட்டி நல்லா அடிபட்டுருச்சு. என்னால் எந்திரிக்க முடியல, என்னால் எந்திரிக்க முடியல. பசங்களா வாங்க.
டேய் பொடி பையலே, என் மேலேயே வலைய தூக்கி போடுறியா? உன்னை சும்மா விட மாட்டேன். இன்னைக்கு நீயே எங்களுக்கு ஒரு பலிதான். உன்னையும் ஒரு பலியை போட்டுற வேண்டியதுதான்.
அச்சோ அச்சோ, ஐயோ, என் மேல வலைய தூக்கி போட்டீங்களா? என் மேல வலைய தூக்கி போட்டீங்களா? என்னை வெட்ட போறீங்களா? என்னை வெட்ட போறீங்களா?
ஆமாண்டா ஆமா, நாங்க ஒழுங்கா அதை வெட்டி இருப்போம். இப்ப நீயே வந்து மாட்டிக்கிட்டியா?
அம்மா, இந்த டைனோசரை நம்ம வெட்ட வேணாமா. நம்ம அதுக்கு பதிலா இவனை வெட்டிடலாம். இவன் பார்க்க ரொம்ப அழகா இருக்கான், நல்லா கொல கொலன்னு இருக்கான். அதனால டைனோசர் பாவம் விட்டுறலாம். அவனை காப்பாத்த வந்து இவன் மாட்டிக்கிட்டான், இவனை வெட்டிடலாம். <laughs>
அச்சோ, என்னை வெட்ட போறீங்களா? நான் எதுவுமே பண்ணல, நான் எதுவுமே பண்ணல. என்னை விட்டுருங்க, என்னை விட்டுருங்க. சொன்னா கேளுங்க, என்னை விட்டுருங்க. நான் எதுவுமே பண்ணல, என்னை விட்டுருங்க.
விடாத விடாத, அப்படிதான் அறு, அறுத்துக்கிட்டே இரு, நல்லா துண்டா அறுத்துரு.
என்னை காப்பாத்த யாராவது வாங்க, என்ன வெட்டுறாங்க.
Huma baby baby hor, huma baby baby hor, huma baby baby hor, huma baby baby hor, huma baby baby hor. Yeah, huma baby baby hor, huma baby baby hor, huma baby baby hor, huma baby baby hor.
வேணாம் வேணாம், அந்த மந்திரத்தை நிறுத்து. வேணாம், சொல்றத கேளு. வேணாம், எனக்கு பிடிக்கல, என்ன விட்டுருங்க. அந்த மந்திரத்தை நிறுத்துங்க.
ஒரு பேய் ஓடிடுச்சு, இன்னும் ரெண்டு பேய் தான் இருக்குது.
நிறுத்துடா டேய், நிறுத்துடா மந்திரத்தை.
அதை நான் ஈஸியாக விரட்டிடுவேன். ஆமா baby baby hor, huma baby baby hor, huma baby baby, huma baby baby hor, huma baby baby hor, huma baby baby, huma baby baby hor, huma baby baby. டேய் தம்பி எந்திரா, ஐயா எந்திரி தம்பி, சீக்கிரமா எந்திரி, இந்த இடத்துட்டு ஓடிடலாம், எந்திரி சீக்கிரம் எந்திரி.
நான் பூஜையை கெடுக்க வந்துட்டீங்களா?
ஐயோ அம்மா,
உங்களை சும்மா விட மாட்டேன்டா.
இந்த பேய் என்ன அடிக்குதுடா, எந்திரிடா சீக்கிரமா, இந்த இடத்த விட்டு ஓடிடலாம்.
உங்க ரெண்டு பேரையும் உங்க ரெண்டு பேரையும் இன்னைக்கு நான் பலி போட்டுருவேன்டா.
ஆஹா, அந்த பேய் ரொம்ப பவர்ஃபுல்லான பேயா இருக்குதுடா, இந்த பேய் எனக்கு சமாளிக்க முடியல. ஹோமா பேபி பேபி ஆ ஹோமா பேபி பேபி ஆ ஹோமா பேபி பேபி. இந்த பேய் ரொம்ப பவர்ஃபுல்லான பேயா இருக்குது. சீக்கிரம் இந்த பசங்களை எந்திரிச்சு ஓடுங்க.
ஏய் சீக்கிரமா வாங்கப்பா, அந்த சாமியாரை போய் காப்பாத்துவோம், முகினியும் காப்பாத்துவோம். வாங்க வாங்க, சீக்கிரமா வாங்க. கேட்டை ஏறி குதிங்க. ஏய் பேய், எங்களையே கடிக்க வரியா நீ? வெட்ட வரியா எங்க ஆள் இல்ல நீங்க? உங்களால சும்மா விட முடியாது. சீக்கிரமா வாடா.
இந்த வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். இவ்வளோ பெரிய கேட்டு போட்டு வச்சுக்கிறாங்க, எப்படி முகின் தாவணும்னு தெரியலையே. டேய் முகினை எந்திரா. ஐயோ வலிக்கு விழுந்துட்டேனே, காலு சிலிப்பாயிருச்சு.
ஏய் எனக்கு அந்த பேயை எப்படி அடிக்கணும்னு தெரியும். நான் மொட்டை மாடிக்கு போயிட்டு பறந்து வந்து அடிப்பேன். எனக்கு கராத்தே குங்ஃபுலாம் தெரியும். அந்த பேயை நான் ஓட ஓட விரட்டி அடிக்க போறேன். இருங்க, வந்துடுறேன். இப்ப பாருங்க, நான் இங்க இருந்து எப்படி வந்து ஜம்ப் பண்ணி அடிக்க போறேன்ட்டு.
ஏ ஓவியா, நீ எப்படியாவது பார்த்து குதி. அப்படிதான் அப்படிதான், பொறுமை பொறுமை, பேய் தலையிலே குதி.
ஏய், ஏய் பேயே, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா எங்க முகிலே நீ அடிப்ப, வெட்ட வரியா? உன்னை சும்மா விட மாட்டேன்.
ஏய் வேற லெவல் பண்ணி.
ஏ பொடி பசங்களா, உங்களை சும்மா விட மாட்டேன். உங்களெல்லாம் விட்டுட்டு நாங்க போய் டைனோசரை கூப்பிட்டு வந்தோமே, அதான் பெரிய தப்பு. ஃபர்ஸ்ட் உங்க எல்லாரையும் நாங்க பலி போட்டிருக்கணும். அதுக்கப்புறமா தான் டைனோசரை கூட்டின்னு வந்திருக்கோம். தப்பு பண்ணிட்டேன், தப்பு பண்ணிட்டேன், தப்பு பண்ணிட்டேன். உங்க யாரையும் நான் சும்மா விட மாட்டேன். வருவேன், வருவேன், திரும்பி வருவேன்.
அடே பயல எந்திரிடா, என் மேலே உட்காந்து படுத்து கிடக்குறானே, எந்திரிடா எந்திரிடா, பூஜை போடணும் எந்திரிடா. இந்த வேயை சமாளிக்கிறதுக்கு என் ஓராளால தான் முடியும். இந்த தெற்கு திசையிலேயே என்ன மாதிரி யாரும் வர முடியாது. வா வா, ஓமா பாபி பாபி ஹார் ஓமா பாபி பாபி ஹா ஓமா பாபி பாபி ஹார் ஓமா பாபி பாபி ஹோ ஓமா பாபி பாபி ஓமா பாபி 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 ஓமா பாபி பாபி ஹார் ஓமா பாபி பாபி ஹார் ஓமா பாபி பாபி ஓமா பாபி பாபி இந்த இடத்த விட்டு போயிரு.
மந்திரத்தை நிறுத்துடா, என்னால முடியல. சீக்கிரமா இந்த மந்திரத்தை நிறுத்தி இங்கிருந்து எல்லாம் ஓடி போங்கடா.
ஓமா பாபி பாபி ஓமா பாபி பாபி ஹோமா பாபி பாபி ஹோமா பாபி பாபி.
இங்கிருந்து யாரும் இருக்காதீங்க, சீக்கிரமா இங்கிருந்து போங்க. என்னால முடியல, சீக்கிரம்.
அடுத்து இந்த குட்டி சாத்தான் பேய் எனக்கு ஈஸியாக விரட்ட முடியும். யாய், நான் எவ்வளோ பேய் விரட்டினாலும் உன்னை விரட்டுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? இந்த இடத்த விட்டு சீக்கிரம் போயிரு, இல்லைன்னா அடுத்து உனக்கு மந்திரம் போட்டுருவேன். இந்த டைனோசரை நான் எடுத்து விட்றேன், அதுக்கப்புறம் உனக்கு என்ன ஆகுதுன்னு பாரு. எனக்கு நல்லாவே தெரியும். பலி கொடுக்க வந்த பொருளையே திரும்ப உனக்கு ரிட்டர்ன் அனுப்புறேன், பாத்தியா இல்லையா?
டேய் வேணாம், அந்த டைனோசர் அவுக்காத, அவுத்தா உங்களுக்கு தான் பெரிய பிரச்சனை நடக்கும். வேணாண்டா, அது ரொம்ப பயங்கரமானது. சொல்றதை கேளுங்க. அவன் சொல்றதை எதுவும் கேட்க மாட்டான். எனக்கு டென்ஷன் ஆகுது. டேய் இங்கிருந்து எல்லாம் போங்கடா, சீக்கிரம் இங்கிருந்து போங்க.
பசங்களா, எப்படியாவது கேட்ட தானே நம்ம வீட்டு பக்கத்து வந்துருங்க. அந்த பேயால நம்ம வீட்டுக்கு வர முடியாது, ஏன்னா அது மந்திர கோல் இருக்குது. நீங்க சீக்கிரமா இந்த பக்கத்து வந்துருங்க. குடியாங்க குடியாங்க, ஆட்டோமேட்டிக்கா அந்த டைனோசரே பாத்துக்கிறோம்.
டேய் கவினே, எப்படியாவது முகினை தூக்கிட்டு ஓடியாந்துடுறா. சீக்கிரமா வாடா. நீ என்னடா உட்கார்ந்துட்டு இருக்க? ஐயோ, என்னால தாண்ட முடியலையே. கேட்ட உடைச்சிட்டு ஓட வேண்டியதுதான். ஏய் சீக்கிரமா வாங்க, என்ன படுத்துக்கிட்டே இருக்கீங்க? சீக்கிரம், அந்த பேய் வரப்போகுது, சீக்கிரம் வா. ஐயோ, நான் இந்த பக்கம் வர மாட்டேன். இது நான் தலையை விரிச்சு போட்டு உட்கார்ந்துட்டு இருக்கேன். நான் அந்த பக்கம் வந்துடுறேன்.
டே முகினே, உன்னை விட மாட்டேன், கண்டிப்பா உன்னை விட மாட்டேன். நான் இருக்கிற வரையும் உன்னை விட மாட்டேன். இந்த வலையில இருந்து தர தரன்னு இழுத்துக்கிட்டு வந்தாலும் உன்னை நான் காப்பாத்துவேன்டா. நான் உன்னை காப்பாத்துறதுக்கு தானே வந்தேனே, உன்னை எப்படி நான் விட்டுட்டு போயிடுவேன் அந்த பேய்கிட்ட? ஆ, இந்த வலை ரொம்ப மோசமா இருக்குது, என் வலையை வச்சு எனக்கே போட்டுருச்சு. அங்க பாரு, பயங்கரமா சண்டை நடக்குது. அங்க பாரு, டைனோசருக்கு பைக்கும் பயங்கர சண்டை.
என்னை விடு, என்னை விடு, இந்த டைனோசர் என்னை கடிக்குது. என்னோட சக்தி எதுவுமே வேலை செய்ய மாட்டுது. அச்சச்சோ, என்ன பண்றதுனே தெரியல. என்னை காப்பாத்து அம்மா.
ஆ, அந்த டைனோசரே அவங்களுக்கு ஆப் ஆயிருச்சா? நான் நினைச்சேன் அந்த டைனோசர் அந்த பேயை தூக்கிட்டு ஓடுதே. நம்ம எப்படியோ தப்பிச்சாச்சு. இனிமே இந்த பேய் இந்த பக்கத்தே வராதுன்னு நினைக்கிறேன். நன்றி சாமியார் ஐயா, நன்றி.